மைசூர் அரண்மனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய சுவாரஸ்யமான விஷயங்கள். மைசூர் அரண்மனையை ஹென்றி இர்வின் என்ற ஆங்கிலேய கட்டிடக்கலை நிபுணரால் வடிவமைக்கப்பட்டது. மைசூர் அரண்மனை இந்து சரோசனிக் பாணியில் வடிவமைக்கப்பட்டது. மைசூர் அரண்மனையில் 145 அடி உயர கோபுரம் ஒன்று உள்ளது. அந்த கோபுரத்தில் 80 கிலோ தங்கத்தால் ஆன சிம்மாசனம் அமைக்கப்பட்டுள்ளது. தசரா நேரத்தில் மைசூர் அரண்மனை முழுவதும் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு தங்க சிம்மாசனமும் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படும். அம்பாரியில் துர்க்கை சவாரி நிகழ்வும் நடக்கும். இந்த மைசூர் அரண்மனையின் கோபுரத்தில் ஒரு மணி உள்ளது. இது கால் மணி நேரத்துக்கு ஒருமுறை அடிக்கும். மைசூர் அரண்மனையில் 3 பெரிய நுழைவு வாயில்கள் உள்ளன. அரண்மனை வளாகத்தில் பல முற்றங்கள், தோட்டங்கள் மற்றும் பல கட்டிடங்களும் அமைந்துள்ளன. தற்போது நாம் காணும் மைசூர் அரண்மனை முதல் முறையாக கட்டப்பட்டது இல்லை. முதல் முறையாக கட்டப்பட்ட மைசூர் அரண்மனை மரத்தால் ஆனது. அது மின்னல் தாக்கி இடிந்து விட்டது. பின்னர் மீண்டும் ஒரு கோட்டை திப்பு சுல்தானால் கட்டப்பட்டது. ஆனால் அது நெருப்பால் அழிந்தது. அதன் பின்னர் நான்காவது முறையாக கட்டப்பட்டதுதான் இப்போது நாம் பார்க்கும் அரண்மனையாகும். மைசூர் கோட்டைக்குள் மன்னர்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த கோட்டையில் மொத்தம் 12 கோவில்கள் கட்டப்பட்டு இருந்ததாம். மைசூர் அரண்மனையை நீங்கள் பார்க்க விரும்பினால் நவம்பர் முதல் மார்ச் மாதம் வரை ஆன காலம் சிறந்ததாக இருக்கும். காலை 10 மணி முதல் மாலை 5 முதல் 30 வரை மணி வரை இந்த மைசூர் கோட்டையை நீங்கள் பார்க்கலாம். தினசரி இரவு 7 மணி முதல் 7:45 வரை ஒலி ஒளி காட்சிகளும் நடைபெறும்.